பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு வழக்கில் அளிக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு கொடும் காயத்திற்கு இடப்பட்ட மாமருந்தாக இருக்கிறது. இதுபோன்ற பாலியல் கூட்டு வன்புணர்வு என்பது இனி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கும் நடந்தேறக்கூடாது என்கிற ஒரு அச்சுறுத்தலை தருவதாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இதனை மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. கேட்டால் தாக்கியவர்களும் போராட்டம் நடத்த அனுமதி கேட்கிறார்கள் என்று காவல்துறை சொல்லுவது வினோதமாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டம் நடத்துவதற்கும் தாக்குதல் நடத்தியவர்கள் போராட்டம் நடத்துவதற்கும் வேறுபாடு இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. எனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அப்போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதி கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது.
சார், பொள்ளாச்சி வழக்குல ஒன்பது பேரும் குற்றவாளிகள்னு சொல்லியிருக்காங்க சார். அதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அந்த பாலியல் வன்முறை.
குற்றவாளிகள் என்ற தகவல் ஆறுதலை தருவதாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப் போகிறார்கள் என்பது இன்னும் சில மணி நேரங்களில் நமக்கு தெரிய வரும். இந்தியாவிலேயே இப்படி ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு குற்றம் வேறெங்கும் நடந்திருக்காது என்கிற அளவுக்கு மிக மோசமான பாலியல் வல்லுறவு சம்பவம் பொள்ளாச்சியிலே நடந்தேறி இருக்கிறது. இந்த குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் அதிகபட்சம் என்ன தண்டனையோ அந்த சட்டத்தின்படி அந்த அளவுக்கான தண்டனைக்கு ஆட்பட்டால் மட்டும்தான் கூட்டு பாலியல் வன்முறைகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். ஆகவே அதிகப்படியான சட்டத்தின்படி வழங்கப்படுகிற அதிகப்படியான தண்டனை வழங்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், இப்ப வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதான் உச்சபட்ச தண்டனை அரசு தரப்பு வழக்கு. இந்த தண்டனை போதுமானதானே சார்? அந்த குற்றவாளிகள் சாகும் இன்னும் அறிவிக்கல.
இப்போ என்ன தண்டனை அறிவிக்கலையே?
அரசு தரப்புல இருந்து இந்த தண்டனை கொடுக்கணும்னு.
அதான் ஒவ்வொரு குற்றச் செயல்களுக்கும் அந்த செக்ஷன் பிரகாரம் தான் மேக்சிமம் என்ன பனிஷ்மெண்ட்டோ அந்த பனிஷ்மெண்ட் தருவாங்க. இதில் பெரும்பாலும் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்னு சொல்லுவாங்க, கடும் காவல் தண்டனைன்னு. அந்த மாதிரி தண்டனையா அல்லது ஆயுள் தண்டனைங்கிறது பொறுத்திருப்போம்.
இப்ப இந்திய பாகிஸ்தான் போர் விவகாரத்துல மூன்றாவது ஒரு நாடு வந்து இது போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு சொல்லி பிரதமர் ட்ரம்ப் அறிவிக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஆனா நம்மளுடைய பாலிசி வந்து இந்த பிரச்சனைகள்ல மூன்றாவது நாடு தலையிடக்கூடாதுன்றத காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்தளவு இப்ப நம்ம வேற வெளி அழுத்தத்துக்கு ஆளாகி இருக்கிறோமா அப்படின்றத இதுல கேள்வி வருது. ஏன்னா பிரதமர் முதல்ல அறிவிக்க வேண்டிய ஒரு விஷயத்த வேற ஒரு நாடு அறிவிக்கிறார்.
ஏற்கனவே இது குறித்து நான் எனது அதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தேன். ட்ரம்ப் அவர்களுடைய அறிவிப்பு வெளியானதும் இதில் ட்ரம்ப் அவர்கள் அறிவிப்பதற்கு என்ன இருக்கிறது, ஏன் இந்திய அரசோ அல்லது பாகிஸ்தான் அரசோ இருதரப்பு நாங்கள் பேசி முடிவெடுத்திருக்கிறோம், இனி போர் இருக்காது என்று அறிவிக்கவில்லை என்ற கேள்வியை உடனடியாக நான் பதிவு செய்தேன், எழுப்பினேன். இப்போதும் அந்த கேள்வி எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறோம். அமெரிக்கா போன்ற நாடுகள் தலையீடு செய்யக்கூடாது என்று நாம் சொல்லவில்லை. இரண்டு தரப்பு மோதிக்கொள்கிற போது மூன்றாவது ஒரு தரப்பு தலையிட்டு சமரசம் பேசுவது என்பது தேவையான ஒன்றுதான். ஆனால் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற சக்தி அமெரிக்கா என்பதை போன்ற ஒரு தோற்றம் உருவாகிறது. நம்முடைய பிரதமரோ அல்லது பாதுகாப்புத்துறை அமைச்சரோ அல்லது பாதுகாப்புத்துறையை சார்ந்த உயர் அதிகாரிகளோ அறிவிக்காமல் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார் என்பது இந்திய ஒன்றிய அரசு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை சார்ந்து இருக்கிறது அல்லது கட்டுண்டு கிடக்கிறது என்பதை உணர்த்துவதாக இருக்கிறது. அப்படி ஒரு தோற்றம் உருவாகிறது. இதற்கு பிரதமர் தான் விளக்கம் சொல்ல வேண்டும். ஏற்கனவே மும்பையிலே நடந்த தாக்குதலின் போது பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார். அப்போது காங்கிரஸ் தலைமையிலான அரசை அவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். இங்கே பாகிஸ்தான் உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துகிறது, இந்த காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்திய ஒன்றிய அரசு அமெரிக்காவிடம் போய் முறையிடுகிறது, அழு அழுகிறது என்றெல்லாம் கேலி செய்திருந்தார். அவர்தான் இன்றைக்கு நம்முடைய பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். ஆனால் இந்தியாவின் இறையாண்மையை அவர் பாதுகாக்கிறாரா என்கிற கேள்வியை எழுப்பும் அளவுக்கு நம்முடைய இந்திய ஒன்றிய அரசின் ஆட்சி நிர்வாகம் இருக்கிறது என்பது வேதனைக்குரியது.
சார், இப்போ மற்ற தலைவர்கள் மாதிரி நான் வந்து அத்துமீறி அதை செய் இதை செய்யின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஆஹ் என்னோட சமுதாய மக்கள் நல்லா படிக்கணும், படிச்சு நல்ல ஒரு போஸ்டிங்ல வந்து அப்புறமேட்டு கட்சியில சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்திரை முழு நிலவு மாநாட்டுல திரு அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரு சார். நீங்க
கல்லெடுத்து அடியுங்கள், மரத்தை வெட்டி போடுங்கள் என்று சொன்ன நிலை மாறி இப்போது கல்வியை முன்னிறுத்தி எல்லோரும் படியுங்கள் என்று சொல்ல முன்வந்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த பண்பு மாற்றம் வரவேற்கக்கூடிய ஒன்று. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று சொல்லியிருக்கிற முழக்கம் சாதி அடிப்படையில் சொல்லப்பட்ட முழக்கம் அல்ல. ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, ஆதிக்கத்திற்கு எதிராக போர்க்குணத்தோடு வெகுண்டெழ வேண்டும். காவல்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது அதிகார வர்க்கமாக இருந்தாலும் சரி, ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகார வர்க்கங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வழக்கு தொடுக்கிறார்கள் அல்லது ஒடுக்குகிறார்கள் என்பதற்காக அஞ்சி முடங்கிவிட வேண்டாம். அந்த அடக்குமுறைக்கு எதிராக அடங்கு மறு என்ற முழக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் முன்வைத்தது. மதுரையிலே நடைபெற்ற பேரணியின் போது காவல்துறை மிக மோசமான தாக்குதலை நடத்தி ஏராளமானவர்களுக்கு இரத்த காயம் ஏற்பட்ட போது காவல்துறையின் ஒடுக்குமுறைக்கு எதிராக நான் முன்மொழிந்த முழக்கம் அது. அது ஒரு சாதிக்கு எதிராகவோ ஒரு சாதிக்கு ஆதரவாகவோ முன்வைக்கப்பட்டது அல்ல. இது வந்து ஒரு உலகளாவிய முழக்கம். எந்த நாட்டுக்கும் பொருந்தும், எந்த மொழி இனத்துக்கும் பொருந்தும், பாலினத்துக்கும் பொருந்தும். ஒடுக்குமுறைக்கு உள்ளாகிறவர்கள் அஞ்சி ஒடுங்கிவிடக்கூடாது. ஆதிக்கத்தை, ஒடுக்குமுறையை, சுரண்டலை எதிர்க்க வேண்டும் என்கிற பரந்த பார்வையுடன் சொல்லப்பட்ட ஒரு முழக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்போதும் சாதி அடிப்படையில் எந்த அரசியலையும் முன்வைத்ததில்லை. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை பேசியதில்லை. எனவே அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்பது ஒடுக்குமுறைக்கு உள்ளாகும் அனைத்து தரப்பினருக்கும் பொருந்துகிற முழக்கம்.
சார், பட்டியலின மக்களுக்குமே வந்து இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு உயர்த்தி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆஹ் பேச்சையும் அன்புமணி ராமதாஸ் பேசினாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல் முறையாக அவர் இன்னொரு சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எப்போதும் அவர்கள் அந்த மாதிரி கருத்து பேசியதில்லை. ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் ப்ரொபோர்ஷனேட் பேசிஸ், விகிதாச்சார அடிப்படையில் தான் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க வேண்டும். பரிதாபத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் உயர்த்தி கொடுங்கள் என்று கேட்பதல்ல சமூக நீதி கோரிக்கை. ஒடுக்கப்பட்ட மக்கள் இருபத்தி மூன்று சதவீதத்திற்கு மேலாக இருக்கிறார்கள் என்கிற நிலையில் பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி மூன்று சதவீதமாக உயர்த்துங்கள் என்ற கோரிக்கை தான் நியாயமானது. ஆனால் அவர்கள் தலித் மக்கள் மீது காட்டுகிற அக்கறைக்கு அல்லது கரிசனத்திற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்ப பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து ஒன்பது பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிச்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தண்டனை அறிவிச்சிட்டாங்க சார், இப்பதான் அறிவிச்சிட்டாங்க, இப்பதான்.
தண்டனை அறிவிச்சிட்டாங்க, இப்பதான் அறிவிச்சிட்டாங்க.
பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு வழக்கில் அளிக்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு கொடும் காயத்திற்கு இடப்பட்ட மாமருந்தாக இருக்கிறது. இதுபோன்ற பாலியல் கூட்டு வன்புணர்வு என்பது இனி தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கும் நடந்தேறக்கூடாது என்கிற ஒரு அச்சுறுத்தலை தருவதாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இதனை மனப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது.
சார், இந்த பொள்ளாச்சி மட்டும் ஒரே ஒரு தனி.
நேரம்.